மனிதர்னாலே ஆசை அதிகமா உள்ளவன் தான். ஒரு கதைக்காக சொல்லுவாங்க, அது வரலாறுல இருக்கின்ற இஸ்லாமியர்ல இருக்கின்றன்னு இல்லை, ஒரு கதைக்காக சொல்லப்படுறது. அல்லாஹ் என்ன செஞ்சான், நாயை படைச்சான். நாய்க்கு என்ன செஞ்சான், அவனுக்கு இருபது வயசுன்னு சொன்னானா. நாய் சொல்லிச்சான், நான் அலைகிறதே நாயா அலைகிறேன், இதுல எனக்கு இருபது வயசை வச்சு நான் என்ன செய்ய போறேன், எனக்கு பத்து வயசு போதும் அல்லான்னு சொல்லிருச்சு. அடுத்து என்ன செஞ்சான், குரங்க படைச்சான். குரங்கு என்ன செஞ்சு, கன்னத்துல கை வைக்காதாடாமா, அது கண்ணை வைக்காட்டே இந்த கண்ணை விழுந்துருமா, கீழே விழுகாதம்மா, வைக்காதீங்க, தயவு செய்து வைக்காதீங்க. யாருமே கன்னத்துல, இங்க மட்டும் இல்லம்மா, வீட்டுகள்லையும் வைக்காதீங்க. கன்னத்துல வைக்க கை வைப்பது நம்ம செயலே இல்லை. குரங்க படைக்கிறான், குரங்குக்கு இருபது வயசுங்கிறான். அது சொல்லிருச்சு, நான் மரத்துக்கு மரம் தாவியே திரிகிறேன், இதை எனக்கு இருபது வயசு வரைக்கும் தாவ முடியாது, எனக்கு பத்து வயசு போதும்ன்றுச்சு. அல்ல அப்புறம் மாடை படைக்கிறான். மாடை படைச்சு என்ன சொல்றான், அறுபது வயசு உனக்குங்கிறான் மாட்டுக்கு. இப்ப மாடு சொல்லுது, ஏன்லாம் எனக்கு அறுபதுலாம் வேணாம், நான் படுறதெல்லாம் போதும், என் மேலே செமையை தூக்கி வச்சு இழு இழுன்னு இழுப்பாங்க, வண்டி இழுப்பாங்க, என்னால் எல்லாம் முடியாது, இருபது வயசு எனக்கு போதும்ன்றுச்சு. இப்ப மனுஷனை படைக்கிறான் தான். மூணையும் படைச்சு முடிச்சுட்டு மனுஷனை படைக்கிறான். இது கதை தான், நீங்க வரலாறு பிள்ளையெல்லாம் பாத்துறாதீங்க, இது வரலாறுன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. இப்ப மனுஷனை படைக்கிறான். மனுஷனை படைச்சதுக்கு பிறகு அவன் இருபது வயசு உனக்குங்கிறான். இது என்ன செஞ்சிருச்சு, மனுஷன் சொல்லிட்டான், எனக்கு இருபது வயசுல நான் என்னத்தை சாதிக்க போறேன், நாய் வேணான்னு சொன்ன அந்த பத்து வயசு, குரங்கு வேணான்னு சொன்ன அந்த பத்து வயசு, மாடு வேணான்னு சொன்ன அந்த நாற்பது வயசு, இதையும் சேர்த்து எனக்கு எண்பது வயசா தந்துரியாங்கன்ட்டான். அதனாலதான் இருபது வயசு வரைக்கும் எனக்கு கம்பீரமான வாழ்வு, இருபது வயசு வரைக்கும் கம்பீரமான வாழ்வு. அதுக்கு பிறகு சம்பாதிக்கிறேன், மாடு மாதிரி வண்டி இழுக்கிறேன் அப்படின்ட்டு நாற்பது வருஷம். அதுக்கு பிறகு பத்து வருஷம் அந்த மையன் வீட்டில் பத்துனா, இந்த மையன் வீட்டில இருந்து பத்துனா குரங்கு மாதிரி. அதுக்கு பிறகு பத்து வருஷம் வீட்டில் காவலுக்கு வச்சது மாதிரி. நம்ம எது நம்மளே புரிஞ்சுக்கிறோம். நான் இப்ப எந்த வயசுல நான் இருக்கேன்னு நான் தெரியல, உங்கள்கிட்ட சொல்றேன், எல்லாருக்கும் உள்ள இயல்பு தான். என்னையவே வச்சுதான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது இப்ப மனித இப்ப இது நான் மனிதனா கேட்டுக்கிட்டதா அல்லாவா கொடுத்ததா? தனக்கு தானே மனிதன் தீங்கிழைத்துக் கொள்வான், தனக்குத்தானே நன்மைகளை சேகரித்துக் கொள்வான். இதுல நாம எந்த கேட்டகிரின்னு இந்த ஆசுராவுடைய நாள்ல இன்ஷா அல்லாஹ் அனைவரும் மனதுல ஆழ பதிய வைத்து இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை சீராக்கி சிறப்பாக்குவோம்.